தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இவ்வளவு நேரம் பீஷ்மரை பத்தி கொடுஞ்சொற்களை கூறிக்கொண்டிருந்த சிசுபாலன் இப்ப வந்து மறுபடியும் கிருஷ்ணர் பக்கம் திரும்புகின்றான். கிருஷ்ணா, உன்னை வந்து கம்சனுடைய தாசன், அதாவது கம்சனுக்கு அடிமை அப்படின்னு நினைச்சு உன்னோட சண்டை போடாம ஒதுங்கினான் ஜராசந்தன். அவனது பராக்கிரமத்தை நான் பெரிதும் உவக்கிறேன், பாராட்டுகிறேன் அப்படின்றான். ஜராசந்தன், நீங்க வந்து அவனை எப்படி கொன்னீங்கன்றது உலகத்துக்கே தெரியும். யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி வந்து கிருஷ்ணன், பீமன், அர்ஜுனன் மூணு பேரும் சதி பண்ணி ஜராசந்தனை கொன்னது சரின்னு சொல்லுவாங்களா? வாசல் இல்லாத வழியா அவன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிங்க, நாங்கெல்லாம் பிராமணர்கள் அப்படின்னு வேஷம் போட்டுட்டு போய் ஏமாத்தினீங்க. அந்த ஜராசந்தன் சாப்பிடுங்கன்னு சொன்னான். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? இப்படித்தான் அவனை கொல்றதா? இப்படிப்பட்ட கிருஷ்ணனை வந்து அந்த பீஷ்மர் பூஜைக்கு தகுந்தவர் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு கேட்கிறான். இதையெல்லாம் கேட்ட உடனே பீமசேனனுக்கு கோபம் எல்லை கடந்து விட்டது. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு லிமிட்னு சொல்லுவாங்க. பொறுமை அப்படின்றது சரி, யாகம் நடத்த வந்திருக்கோம், அவர்களெல்லாம் விருந்தாளிகள். ஏன்னா சிசுபாலனும் விருந்தாளியாகத்தான் வந்திருக்கின்றான். கப்பம் கட்டுறாங்க இல்லை அதன்றதெல்லாம் வேறங்க. நாம வந்து இந்த யாகத்துக்கு அவர்களை அழைத்திருக்கிறோம், அவர்களெல்லாம் வந்திருக்கின்றார்கள் அப்படின்ற மரியாதையில பொறுத்து கொண்டிருக்கின்றான் பீமன். ஆனா எல்லாருடைய பொறுமைக்கும் ஒரு அளவு உண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை கடந்த உடனே அப்படியே சிங்கம் போல கர்ஜித்து கொண்டு எழுகிறான் பீமன். அப்போ பீஷ்மர் பீமனை தடுத்து நிறுத்துகிறார். பீமா நில்லு, அவனோட சண்டைக்கு போகாத அப்படின்றார். அப்போ இந்த சிசுபாலன் சொல்றா, பீஷ்மா அனுப்பு அனுப்பு, இந்த விளக்கின் முன்னாடி விட்டில் பூச்சி வந்து எரிவதை போல என்னுடைய பராக்கிரமத்துல அவன் அழிந்து போகட்டும். ஆண்டவர்களெல்லாம் அழிஞ்சு போகணும்னு இருந்தா யாரும் என்ன பண்ண முடியும்? அனுப்பு அவனை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றான். அப்போ பீஷ்மர் பீமனை தடுத்து நிறுத்திவிட்டு சொல்லுகிறார், பீமா, இவன் எந்த தைரியத்துல இந்த மாதிரி வந்து எவராலும் வெல்ல முடியாத உன்னை சண்டைக்கு அழைக்கிறான் தெரியுமா? அதாவது சேதி தேசத்து அரசன், அவனுக்கு வந்து குழந்தை பிறக்கின்றது. அந்த குழந்தை பிறக்கும் போது அப்படியே கழுதை மாதிரி ஓலமிட்டு கொண்டு இருக்கிற விலங்குகள்லயே ஒவ்வொரு விலங்கு ஒவ்வொரு மாதிரி சத்தம் போடுங்க. ஆனா கர்ண கடூரம் அப்படின்னா நாம உடனே நமக்கு நினைவுக்கு வருவது அந்த கழுதை கத்துறது தான். சில பேர் வந்து கேவலமா பாடினாங்கன்னா ஐயோ கழுதை மாதிரி பாடுறான்டா அப்படின்னு சொல்லுவோம். அது என்னவோ தெரியல, கழுதையோடைய குரல் மட்டும் அந்த மாதிரி இருந்து விட்டது. அதுக்கு காரணங்கள் என்ன அப்படின்னு தெரியல. ஏன்னா ஒவ்வொரு விலங்குக்கும் வந்து பாதுகாப்புக்கு அப்படின்னு ஒன்று வச்சிருப்பாங்க. மேபி கழுதைகளுக்கு பாதுகாப்பு, அதுக்கு நகம் கிடையாது, கொம்பு கிடையாது, அதனால அதனுடைய சத்தத்தை கொடுத்தாரா ஆண்டவன் அப்படின்னு தெரியல. அது பின்னங்காலில் ஒரு உத விட்டுதுன்னா அவ்வளோதான். குதிரை கூட அந்த மாதிரி உதைக்கும், ஆனால் கழுதையோடைய உதை பயங்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் இந்த கழுதை பாலை அந்த குழந்தைகளுக்கு கொடுப்பது அப்படின்ற ஒரு பழக்கம் அந்த காலத்தில் இருந்ததுங்க. இப்போ அது என்ன ஆச்சு அப்படின்லாம் தெரியல. எனக்கெல்லாம் எங்கள் அம்மா கொடுத்துறாங்க, அதனால தான் இப்படி கத்தி நிற்கிறியா அப்படின்னு கேட்காதீங்க. அது என்னவோ அந்த கழுதை பாலை குடிச்சா அந்த தொண்டை நல்லா இருக்கும் அப்படின்னு. எப்படி எந்த கழுதையோடைய குரலை வந்து நம்ம கேவலம்னு சொல்கிறோமோ அந்த பாலை குடிச்சா தொண்டை நல்லா இருக்கும் அப்படின்லாம் அந்த காலத்தில் ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, இருந்துட்டு போட்டோம். இந்த கத்துறதோட இல்லாம மூன்று கண்கள் நான்கு கைகளோட பிறந்தானா அந்த குழந்தை சிசுபாலன். இதை பார்த்த உடனே அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் என்ன பண்றதுனே தெரியல. சரி, இந்த குழந்தை வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள். பின்ன இப்படி ஒரு குழந்தை நாலு கையோட மூணு கண்ணோட இருக்குது அப்படின்னா ஒரு மாதிரி இருந்திருக்கு அந்த குழந்தை. அதனால இவங்கள் பயந்துட்டாங்க. அப்போ ஒரு அசரீரி கேட்கின்றது. அது என்ன சொல்லுதுன்னா, ஏ ராஜன், பயப்படாத, உன்னால் இந்த குழந்தைக்கு மரணம் இல்லை. அதாவது இந்த குழந்தையை விட்டு விடுவது அப்படின்னா கொன்னு போட்டுறதுன்னு முடிவுக்கு வந்துட்டாங்க போல இருக்கு. அதை தெரிந்து கொண்டு அந்த அசரீரி, ஒரு பூதம்னு சொல்றாங்க, அது வந்து உன்னால் இந்த குழந்தைக்கு மரணம் இல்லை, ஆனா இந்த குழந்தைக்கு எந்த ஆயுதத்தால் யாரால் மரணம் அப்படின்றது நிர்ணயிக்கப்பட்டு விட்டது, நீ இந்த குழந்தையை வளர்த்து வா அப்படின்னு அந்த அசரீரி கேட்கின்றது. இப்போ இந்த ராஜா ராணி ரெண்டு பேருக்கும் வந்து இன்னொரு கேள்வி. இல்லை, அது அந்த அந்த நீங்க சொன்னீங்களே ஒருவனால் அவனுடைய ஆயுதத்தால் மரணம் அப்படின்லாம் சொன்னீங்களே, அது யாரு அப்படின்னு எனக்கு தெரியணும், அதை யாராவது சொல்வாங்களா தயவு செஞ்சு அப்படின்னும் போது மறுபடியும் அந்த அசரீரி கேட்கின்றது, எந்த ராஜாவின் மடியில இந்த குழந்தையை நீ கிடத்தும் பொழுது அந்த எக்ஸ்ட்ரா இருக்க அந்த இரண்டு கைகள் அது வந்து ஐந்து தலை நாகம் போல கீழே விழுகின்றதோ, எந்த ராஜா மடியில இருக்கும்போது அந்த மூன்றாவது கண் தானாக மறைந்து போகின்றதோ, அந்த அரசனால் தான் இந்த குழந்தைக்கு மரணம். ஆனால் இது மிகவும் பலசாலியான குழந்தை அப்படின்னு அந்த அசரீரி வாக்கு கூறுகிறது. இப்போ ஒரு மாதிரி சமாதானமாகி விட்டார்கள் சேதி தேசத்து அரசனும் அரசியும். ஆனா இப்ப பாருங்க, இந்த அந்த மூன்று கண் நான்கு கைகள், அதுல அந்த மூணாவது கண் ரெண்டு எக்ஸ்ட்ரா கைகள், இதெல்லாம் போகும், ஆனா யாரால போகுதோ அவனால இவன் உயிர் போகும். என்ன ஒரு இக்கட்டமான நிலைமை பார்த்தீங்களா? ஓ, யாரோ ஒருத்தர் மடியில போடும்போது போகும், ஆனா வேற ஒருத்தனால மரணம் அப்படின்னா கூட ரைட்டா ஒரு மடியில போட்டு குழந்தைக்கு வந்து இதெல்லாம் போயிடுச்சுன்னு சொன்னா அவனை எங்கேயாவது பத்திரமா கொண்டு போய் வச்சுக்கலாமே அப்படின்னு பெத்தவங்களுக்கு ஒரு நப்பாசை இருக்கும். ஆனா இங்க வந்து அதுவுமே இல்லை. சரி, ஆனது ஆகட்டும், எல்லாம் விதிப்படி நடக்கட்டும் அப்படின்னு அவங்க குழந்தையை வளர்த்து வருகின்றார்கள். அதே மாதிரி எல்லா ராஜாக்களையும் வரவழைத்து அவங்க மடியில் இந்த குழந்தையை கிடத்துகின்றார்கள். இந்த மூணாவது கண்ணும் ரெண்டு எக்ஸ்ட்ரா கையும் அப்படியே தான் இருக்குது, ஒன்றும் ஆகலை. இதில் பார்த்தீங்கன்னா பலராமர் கிருஷ்ணர் அவங்க அப்பாக்கு வந்து இந்த சேதி தேசத்து அரசி சகோதரி முறையாம், அதனால இவங்க அத்தை முறை வேண்டும். அதனால பலராமர் கிருஷ்ணர் ரெண்டு பேரும் வராங்க அத்தையை பார்க்கறதுக்கு. அப்போ அத்தை என்ன பண்றாங்க, அவங்களே அந்த குழந்தையை கொண்டு வந்து கிருஷ்ணர் மடியில் கிடத்துகின்றார்கள். என்ன ஆச்சரியம், குழந்தையுடைய அந்த மூன்றாவது கண் மறைந்து விட்டது, அந்த இரண்டு கைகள் அதிகமாக இருந்தது, அதுவும் இல்லாமல் போய்விட்டது. இப்போ இந்த குழந்தைய பார்க்கும்போது எந்த ஒரு பெத்த தாய்க்கும் இதெல்லாம் போயிடுச்சு அப்படின்னும் போது சந்தோஷம் வரணும். ஆனா அந்த தாய்க்கு அடி வயிற்றுல அப்படியே நெருப்ப வச்ச மாதிரி இருந்தது. ஆஹா, இவனாலத்தான் நம்ம குழந்தைக்கு மரணமா அப்படின்னு. அப்போ கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறா, கிருஷ்ணா நீ வந்து உன்னை நாடி வந்தவர்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கிறவனாச்சே, எல்லாரையும் அபயம் கொடுப்பவனாச்சே, நீ உன்னிடம் எனக்கு ஒரு வரம் வேண்டும் அப்படின்றான். அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, அத்தை என்ன வேணும் கேளு, சாத்தியமானதாக இருந்தாலும் சாத்தியம் இல்லாததாக இருந்தாலும் அத்தை உனக்காக நான் கொடுக்கிறேன் அப்படின்றார் கிருஷ்ணர். அப்போ அந்த சிசுபாலனது அம்மா கேட்கிறாங்க, என் குழந்தையோட உயிர் உன் கையில தான், அதுதான் அப்படின்னும் போது கிருஷ்ணர் சொல்றாரு, கொல்லத்தக்க குற்றங்கள் பண்ணாலும் நூறு குற்றங்கள் வரை நான் பொறுப்பேன். அதாவது சில குற்றங்களுக்கெல்லாம் வந்து நம்ம மரண தண்டனை அப்படின்னு வச்சிருக்கோம், அந்த மாதிரி பிழை நூறு பண்ணாலுமே நான் அதை பொறுத்து கொண்டிருப்பேன் அப்படின்னு ஒரு வரம் கொடுக்கின்றார். இதைத்தான் பீஷ்மர் சொல்றாரு. ஆக கிருஷ்ணன் கையால் தான், அவன் கை ஆயுதத்தால் தான் கொல்லப்பட வேண்டும் அப்படின்றது தான் எழுதப்பட்டிருக்கின்றது சிசுபாலனுக்கு. அதனால தான் அவன் ஒன்ன சண்டைக்கு அழைக்கின்றான் அப்படின்றான். இப்போ சிசுபாலன் மறுபடியும் என்ன பண்றான், பீஷ்மா இந்த குலிங்க பக்ஷி அப்படின்றது நண்பர் கூட கமெண்ட்ல குறிப்பிட்டு இருந்தார். இது இமயமலைக்கு அந்த பக்கம் இருக்கு. அது வந்து இந்த சிங்கம் முதலான விலங்குகள் அது சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அதனுடைய பல்லின் இடுக்குகளில் அந்த மாட்டி இருக்கக்கூடிய அந்த மாமிச துண்டங்கள் இருக்கு இல்லையா, அதை போய் தின்னுட்டு வரும். சிங்கம் தூங்குறதுனால தான் இதனுடைய வாழ்க்கையே. அது மாதிரிதான் இருக்குது உன்னுடைய வாழ்க்கையும். நீ வந்து பெரியவர்களது வழியிலிருந்து பாண்டவர்களை பிரித்து வந்து விட்டாய். அதாவது என்ன சொல்றாருன்னா, முன்னோர்கள் மூத்தோர்கள் இவங்கெல்லாம் வந்து ஒரு பண்பாடு கலாச்சாரம் அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு போயிருப்பாங்க இல்லையா, அதிலிருந்து நீ இவர்களை வந்து தவறி கூட்டி கொண்டு வந்து விட்டாய் அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு இதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. ஆனா <laughs> பெண் தன்மையுடையவன் வயதானவன் உன்கிட்ட ஆலோசனை கேட்டு நடந்துக்கிறாங்களே பாண்டவர்கள், அதனால இதுல எனக்கு ஆச்சரியம் இல்லை அப்படின்னு சொல்றான். அடுத்தது இதுதான் வந்து the last straw அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உனக்கு வந்து மற்றவங்களை துதிப்பாடிட்டே இருக்கணும் அப்படி இருக்குது போல இருக்குது. அப்படி யாராவது ஒருத்தரை வந்து புகழ்ந்து பாடிக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சியானா எந்த தகுதியும் இல்லாத அரசனே இல்லாத இதை கேசவனை போய் பாடிட்டு இருக்கியே, இங்க எத்தனை அரசர்கள் இருக்கும் சொல்றான். தோ துரோணாச்சாரியார், அசுவத்தாமன், கர்ணன், முதல்ல அவனைத்தான் சொல்றான். எப்பேற்பட்ட வீரன், கவச குண்டலங்களுடன் பிறந்தவன் அந்த கர்ணன், அவனை நீ வந்து துதி பாடலாம். துரோணாச்சாரியார், அசுவத்தாமன் இவர்கள் ரெண்டு பேரும் நினைச்சாங்கன்னா யாருமே எதிர்க்க நிற்க முடியாது. ஏன் அவங்களையும் கொஞ்சம் துதி பாடலாமே. சல்லியன் இருக்கின்றான், சல்லியனை பத்தி பாடு. இல்லைன்னா துரியோதனன் இருக்கின்றான், ஏகலைவன் இருக்கின்றான், ருக்மி இருக்கின்றான், இப்படி வரிசையா பல அரசர்களை சொல்லுகின்றான். கிருபர் இருக்கின்றார், இவங்களையெல்லாம் போற்றி பாடிக்கொண்டிருக்கலாமே. ஏதோ கேசவனை வந்து நீ புகழ்ந்து தகுதியில்லாத கேசவனை புகழ்ந்து கொண்டு நீ ஜீவித்துக் கொண்டிருக்கின்றாய் அப்படின்றான். இப்போ பீஷ்மருக்கே கோபம் வந்து விட்டது. அவர் சொல்றார், மற்றவங்களை துதிப்பாடி நான் ஜீவித்துக் கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு இவன் சொல்றான். இங்க இருக்கிற அரசர்கள் இவங்களை எல்லாம் நான் அரசர்கள் ஒரு துரும்பா கூட மதிக்கல. இப்ப சொல்றேன், கிருஷ்ணர் அவர்தான் பூஜிக்க தகுந்தவர், நாங்கள் அதில் உறுதியாக இருக்கின்றோம், அவர் அசையாமல் இருக்கின்றார். யாராவது இதுக்கு வந்து மாற்று கருத்து இருந்தது அப்படின்னு சொன்னா அனைவர் தலையிலும் நான் கால் வைக்கிறேன் அப்படின்னும் போது அங்க இருக்கிற அரசர்கள் அதுல பாத்தீங்கன்னா அப்படியே இரண்டு பிரிவு. ஒரு பிரிவு வந்து பீஷ்மரை பாராட்டுகின்றார்கள். ஆ, எப்பேற்பட்ட தர்மவான், எப்பேற்பட்ட வீரன், அவரை போயிட்டு இந்த சிசுபாலன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கானே, தப்பு இல்லையா? இப்படி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து ஆ அது எப்படி எங்களை எல்லாம் இது மாதிரி பேசலாம், நாங்கெல்லாம் யார் தெரியுமா, எங்களுக்கெல்லாம் வீரம் இல்லையா அப்படின்னு சில பேர் சிசுபாலனோட சேர்ந்துட்டு. இப்போ பீஷ்மர் சொல்றாரு, அப்படியானால் ஏதோ கிருஷ்ணர் இருக்கின்றார், அவருடன் யுத்தம் செய்வதற்கு தயாரா சிசுபாலா? தைரியம் இருந்தால் அவரோட நீ போர் புரிந்து பார்.
இப்ப பீமனை பார்த்து சொல்றார், பீமா, இந்த சிசுபாலன் இருக்கான் இல்லையா, அவனுடைய பலத்துல ஒரு பங்கு கிருஷ்ணருடையது, அதை எடுத்துக்கணும் அப்படின்னு கிருஷ்ணரே முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு. அதுதான் கேடுகாலம் அவனுக்கு வந்து விட்டது, இந்த மாதிரியெல்லாம் அவன் பேசிட்டு இருக்கான் அப்படின்னும் போது சிசுபாலன் அந்த கர்வம் அது எப்பவுமே மண்டைக்கு ஏறி போச்சு அப்படின்னா நிதானமா யோசிக்க முடியாது. அவனுக்கு நல்லா தெரியும், கிருஷ்ணனால் மட்டும்தான், கிருஷ்ணன் கை ஆயுதத்தால் மட்டும்தான் மரணம் அப்படின்னு. அதனால தான் பீமனையே அவன் சண்டைக்கு எடுக்கிறான். பீமன் வந்து அந்த ஹிடும்பன் இவனையே வந்து தூக்கி போட்டுட்டு வந்தவன், பகாசுரன் அவனையே தூக்கி போட்டவன் அப்படின்றதெல்லாம் இது வரைக்கும் கேட்காமையா இருந்திருப்பான். அப்போ அவ்வளோ பலசாலி பீமனை சண்டைக்கு இழுத்தானா அவனுக்கு தெரியும் கிருஷ்ணனால மட்டும்தான் நம்மளை கொல்ல முடியும் அப்படின்னு. அதனால எல்லாரையும் சேர்த்து கூட பாண்டவர்களோட அவன் சண்டை போட்டிருப்பான். ஆனா எப்போ அந்த கிருஷ்ணரோடைய சண்டைக்கு தயாரா அப்படின்னு கேட்கிறாரோ பீஷ்மர், ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சிருக்கணும் இல்லையா? இல்ல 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 இல்ல, இதெல்லாம் செஞ்சது பாண்டவர்கள். தோ தர்மர் அவரு தான் வந்து உங்ககிட்ட கேட்டாரு, நீங்க சொன்னீங்க கிருஷ்ணர் தான் பூஜைக்கு தகுந்தவர் அப்படின்னு. சகதேவன் கொண்டு போயிட்டு அவருக்கு இருக்கை கொடுக்குறான், மரியாதை செய்யறான். அதனால இவங்களோட தான் எனக்கு சண்டை, அவருக்கு எனக்கும் இப்ப இல்லை, அப்புறம் பாத்துக்கிறேன் இப்படின்னு ஒதுங்கி இருந்தான்னு சொன்னா அது சரி. அதுக்கு வந்து மூளை வேலை செஞ்சிருக்கணும். கர்வம், கோபம், அளவுக்கு அதிக பொறாமை இதெல்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னா அப்படியே மூளையை வந்து ஹேங் ஆக வச்சிரும்னு நினைக்கிறேன். இப்ப சொல்றான், கிருஷ்ணா வா வா வா, ஒன்னு மட்டும் இல்லை, உன்னையும் இந்த பாண்டவர்களையும் சேர்த்து நான் தோக்கடிச்சு கொன்று காண்பிக்கின்றேன் அப்படின்றான். இப்போ கிருஷ்ணர் அவர் வந்து அவருடைய ரதத்தில் பீஷ்மர் கை கொடுக்க ஏறி நிற்கிறார். ஏறிட்டு அங்க இருக்க அரசர்களை பார்த்து சொல்றார், அரசர்களே நான் சொல்றேன், நீங்க எல்லாம் பயம் இல்லாம போயிடுங்க. கெட்ட காலம் இவனுக்கு வந்திருக்கு, இவனோட உங்களையும் சேர்த்து இழுத்துட்டு போனோம் அப்படின்னு நினைக்கிறான். அதனால நீங்க இதுல மாட்டிக்காதீங்க, நீங்கெல்லாம் போயிடுங்க அப்படின்னுட்டு அவர் சொல்றார். இந்த சிசுபாலன் இருக்கானே, என்னோட அத்தைக்காக இவனுடைய எல்லாவற்றையும் நான் பொறுத்து கொண்டிருந்தேன். யாதவ பெண்ணிற்கு மகனாக பிறந்திருந்தும் இவன் யாதவர்களை எப்படியெல்லாம் துன்புறுத்தி இருக்கின்றான் தெரியுமா? பலராமர், கிருஷ்ணர் இவங்கெல்லாம் வந்து துவாரகையிலிருந்து வேறு நகரத்துக்கு போயிருக்கின்றார்கள் அப்படின்னு தெரியும் போது துவாரகையை எரிக்கிறான் இந்த சிசுபாலன். ரைவதக மலையில் உக்கிரசேனன் எல்லாரோடு இருக்கும்போது இவன் அங்க வந்து அந்த யாதவர்களை எல்லாம் அடித்து பிடித்து சிறைப்பிடித்து கொண்டு போனான். இன்னும் பெண்கள் விஷயத்துல எவ்வளவோ அபவாதம் செய்திருக்கின்றான். ஆனா எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டிருந்தேன் அத்தைக்காக. ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து யாகத்துக்கு இடையூறு வந்தால் அதை நான் தடுத்து நிறுத்துவேன் அப்படின்றது. அடுத்தது பாண்டவர்களுக்கு எந்த சக்தி எதிராக வந்தாலும் அதை அடித்து நொறுக்குவேன். இந்த ரெண்டு சபதம் ஏற்றிருக்கின்றேன்.
நல்ல காலம் இன்னைக்கு உங்க எல்லார் முன்னாடியும் அவன் இப்படி எல்லாம் பேசினான். நேர பேசினதே இப்படின்னா அப்போ மறைவில் அவன் என்னென்னலாம் பண்ணிருப்பான் அப்படின்றது இன்னைக்கு உங்கள் அனைவருக்கும் தெரிந்து விட்டது. கடைசியா கிருஷ்ணர் ஒண்ணு சொல்றாரு, ருக்மணி மீதே இவன் ஆசை வைத்தான் அப்படின்றாரு. உடனே அந்த சிசுபாலன், அதான் விநாசகாலே விபரீத புத்தி, கிருஷ்ணா தன்னுடைய மனைவி மீது இவன் முதலில் ஆசை வைத்தான் அப்படின்றது இவ்வளோ பேர் இருக்க சபையில வெளிப்படையாக சொல்லுகிற ஒருவனை பார்க்க முடியுமா? இப்படி போய் சொல்லிட்டு இருக்க நீ, வா எல்லாரையும் நான் வந்து சேர்த்து யமலோகம் அனுப்புகிறேன் அப்படின்றான். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.